ம் ம் சைஸ்லாம் செதறி விட்டு போயிட்டு.
அண்ணே எவ்வளோ பெரிய ஆள் நீ, உட்காந்து குடிண்ணே.
ஆ இம்புட்டுன்னு குடிக்கிறதுக்கு உக்காந்து வேற குடிக்குமாக்கா? இப்படி இழுத்து விட்டு போகிறேன்ப்பா தம்பி.
அட உட்காருண்ணே.
விடுப்பா தம்பி, அந்த உட்கார உட்கார நிதானமாக தான்ப்பா இருக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே உட்காருண்ணே.
ஆ ஆ எப்பாடா.
தம்பி
ம் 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 ஆ
அண்ணே, தம்பிக்கு போதுண்ணே, கிளம்புறேன்.
தம்பி உட்காரு தம்பி. ஆரம்பிச்சு விட்டு போகிறவங்க இருக்கா?
சரி அப்ப தம்பி ஒரு உண்மையை கேட்பேன், சொல்லணும்.
அண்ணன் உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன்.
ஏண்ணே நீ எவ்வளோ பெரிய ஆளு, கதிரவன் உனக்கு கீழே, நீ எங்க அவன் எங்க?
அவன் கிடைக்கான் தம்பி, அவன்லாம் சின்ன பையன். இப்போ எதுக்கு நீ கதிரவை பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்க?
ம், என்ன வேண்டுனா?
கடவுளுக்கு முன்னாடி கண்ணை மூடி எதுவுமே கேட்காம சும்மா இருக்கதான் எனக்கு பிடிக்கும்.
ம் ம்
அதான் கடவுளுக்கும் பிடிக்கும். இப்ப சிரிச்ச பாத்தியா, அப்படியே ஒரு முத்தம் கொடுத்தா.
ம் கோயில்டா. கோவமா? சொல்லாத வரைக்கும் சொல்ல அழகு, கொடுக்காத வரைக்கும் முத்தம் அழகு.
அடனே, ஆ கொடுக்கறதுல அழகு தானம், வாங்கறதுல அழகு முத்தம்.
ம் ம் போதுமா?
ஆ
அண்ணே தம்பி நான் போகிறேண்ணே.
டேய், போறேன்னு சொல்லாதடா. ஆமா, வண்டியில ஏறும்போது ஏதோ கேட்டல்ல?
அதுவாண்ணே, நாளைக்கு எனக்கு கல்யாண நாள். என் பொண்டாட்டி காலத்தில் வெறும் கயிறு தானே இருக்கு. அதான் நாளைக்கு தங்கத்தாலி வாங்கி போட்டு கோயில் கூட்டு போகலான்னு நினச்சேண்ணே.
சரி, நாளைக்கு கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டு போங்க.
ஆ சரிங்கண்ணே, நீங்கள் போங்கண்ணே, நீங்கள் போங்க போங்க போங்கண்ணே.
போ, வண்டி ஏறுறா.
ஆ ஆ ஆ ஆ
ஜீவா வேடாச்ச.
உன் மேல ஒரு கண்ணு, நீதான் முறை பொண்ணு.
என்னண்ணே பாட்டு கிட்டும் குதூகலமா வரீங்க?
ம், அண்ணன் நல்ல மூடோட வந்திருக்காரு, விட்டுறாத.
நம்ம சந்தோஷத்தை பார்த்து குழம்பி போயிருக்காங்க.
அண்ணா என்னண்ணே சொல்லாம கொள்ளாம திடீர் திருப்பி வந்திருக்கீங்க?
தம்பி, ஊனு உறக்கம், மத்தது செத்தது, இதெல்லாம் நல்ல மனுஷனுக்கு எப்படி வரும்? ஆனா ஒண்ணுடா, அந்த பொண்ணை பார்த்ததுல இருந்து எங்க அம்மா செத்து போன கவலை மட்டும்தான் எனக்கு இருக்கு. எங்க அம்மா மட்டும் இந்த பொண்ணை பார்த்திருந்துச்சுன்னு வச்சுக்க, நான் துபாய்க்கு ஒட்டகமைக்க போயிருக்கவே மாட்டேன்.
அட விடுங்கண்ணா, அம்மாவே மண்ணியா போட்டாலும் வந்துட்டா.
ஷூர் ஐயர்,
பிரிச்சு பேசாதனே, மனசு கஷ்டமா இருக்குல்ல.
சாரி
அண்ணே, இதானே சரியான நேரம்.
டேய், இன்னொரு விஷயம், அன்னைக்கு அவ்வளவு நடந்துச்சு, ஆனா நம்ம அந்த பொண்ணு பேரை கேட்கவே இல்லையே.
அண்ணே, அழகா இருக்கிற பிள்ளைக்கு பேர் எதுக்குண்ணே?
லூசு பேல, ஒரு பொண்ணுன்னு இருந்தா பேருன்னு இருக்கணும். கூப்பிட வேணாமா, கொஞ்சம் வேணாமா? என்ன ரபீஸ் டாக்கிங்?
வைன, நீயே ஒரு பேர் வைன
அப்படிங்கிறியா?
அப்பதான் அந்த பேருக்கே ஒரு பெருமை.
அந்த பேர் ஃப்ரீயா தானே இருக்கு, வச்சுக்கலாமா? Angelina Jolie.
அஞ்சு மணிக்கே சோழியா?
ஆஞ்சலினா ஜோலினா ஹாலிவுட் நடிகையோட பேர், ஞாபகம் வச்சுக்க.
அந்த இடத்துல தானே அத்தை எரியல்.
Yes, you are correct.
அண்ணே, ஏதோ மூடாடவானே, கடையை சாத்திர போறான்.
எவ்வளவு பேசினாலும் மூட டைவர்ட் பண்ணவே முடியலையே. ஆஞ்சலினா ஜோலினாலே ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கு. கட்டிங் தான் வாங்கி தருவேன். ஃபுல்லு கேட்ட மர்டர் பண்ணிடுவேன்.
சிக்கிட்டான்ல.
இந்த செய்தி இவனுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு தான். Come on, come on, bye.
Sir என்ன சாப்பிட்றீங்க?
உனக்கு என்ன வேணும்?
Strawberry ice cream.
Okay sir.
அதே ஐஸ்கிரீம்.
வேற என்ன sir?
No thanks.
Okay sir. Madam உங்களுக்கு என்ன வேணும்?
இல்ல, ஒருத்தருக்காக வெயிட்டிங்.
Okay madam.
ஹாய்டா. சாரிடா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வேண்டான்னு விட்டுட்டு போனாலே திரும்ப வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கவங்க நாங்க. லேட்டாக வந்ததெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஆமா, என்ன சாப்பிட்ற?
நீயே ஏதாவது சொல்லு.
Madam one second, கோமா தான் கிளம்புறீங்க? அப்போ இந்தாங்க. வந்த உடனே உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க சொன்னார். நீங்கள் கோவமா போகிறப்ப இது கொடுக்க சொன்னார்.
இது
ஜீவா சார் தான் கொடுக்க சொன்னார்.
ம் லேட்டா வந்த உங்க சார் கிட்ட கோவமா கொடுத்துட்டு போனேன்னு சொல்லு.
ஹாய், என்னடா தம்பி வந்தவங்களை நிக்க வச்சே பேசிட்டு இருக்க? சரி நான் பாத்துக்கிறேன், நீ போ.
Okay sir.
வர சொன்ன வந்துட்ட, கிளம்புற. வெயிட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப thanks. தயவு செஞ்சு ஃபோன் மட்டும் பண்ணிடாத. Good bye.
நினைச்சேன்
என்ன நினைச்ச?
நீ உட்காரு, நான் சொல்றேன். அது ஒன்றும் இல்லை, நான் அழகழகா பார்த்தேன் தனத்தை புருவம் சுருக்கி கொஞ்சம் கோவப்படுறத தள்ளி இருந்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதான் நீ வர்றதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன். ஆனா நின்னது வாசல்ல. இந்த மாதிரி கட்டத்துல எப்பயும் சிரிப்பிய, எங்க சிரி?
ஏண்டா கேபிள் கடைக்காரனை காதலிச்சோன்னு இப்ப தோணுது.
அடியே ஒரு வார்த்தை சொன்னியே, அத நறுக்குன்னு சொன்னியே, அயவழுக்குன்னு சும்மா படுக்குன்னு அயவழுக்குன்னு பழக்குன்னு மடக்குன்னு சடக்குன்னு சொன்னியே.